மேஷராசி சுக போகங்களை அனுபவிக்கக்கூடிய சுக்கிர பெயர்ச்சி. இந்த சுக்கிர பெயர்ச்சினால உங்களுக்கு என்ன லாபம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ, ஹரிஹி ஓம், ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த சுக்கிர பயிற்சியினால என்ன பலன் கிடைக்க போறது அப்படிங்கிறத டைரக்டா நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சுக்கிரன் எங்க இருந்தா நல்லது அப்படின்ட்டு தான் சொல்ல போறேன். சுக்கிரன் பொதுவாக அசுப கிரகங்கள்லயே நல்ல ஆன்மீக தத்துவத்தையும் பல அனுபவங்களையும் தரக்கூடிய கிரகம். அதாவது எப்படின்னு கேட்டால், இந்த சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்துட்டாருன்னா எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கும், உங்களுக்கு அனுபவங்கள் நல்ல அனுபவங்களாக இருக்கும். தவறான இடத்துல சில இடங்கள்ல இருந்தா, ஒரு 3 இடங்கள்ல இருந்தா உங்களுக்கு தேவையற்ற சிக்கல்கள், தொழில் பாதிப்பு, உத்தியோக பாதிப்பெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இது கோச்சாரத்திலையும் அப்படி இருக்கக்கூடாது. அதே சமயம் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்திலையும் அந்த குறிப்பிட்ட இடங்கள்ல இருக்கக்கூடாது. எந்தெந்த இடத்துல இருந்தா எங்களுக்கு நல்லது கிடைக்கும் சார், நல்லது நடக்கும் சார் அப்படின்னு கேட்டா, சுக்கிரன் 1ஆம் இடத்துல இருந்தா உங்களுக்கு நல்ல அழகும் அறிவையும் பார்க்கறதுக்கே ஒரு அட்ராக்ஷனை கிரியேட் பண்ணுவார். உங்க கூட பழகிறவங்க எல்லாரும் உங்ககிட்ட பழகிறதுக்கே ஒரு ஆசைப்படுவாங்க. 2ஆம் இடத்துல இருந்தா இந்த பாட்டு, பேச்சு சாதுரியெல்லாம் கிடைக்கும். பண வருமானத்திற்கு குறைவு இருக்காது. எதிரிகளை கூட பேசியே மயக்கக்கூடிய ஆற்றல் இருக்கும். 3ஆம் இடத்தில் இருந்தால் எடுத்த காரியத்தில் வெற்றி அடைவார்கள். 4ஆம் இடம் சுகபோகத்தை அனுபவிக்கக்கூடிய இடம். 5ஆம் இடம் வியாபார வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்தின் மூலமாக உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படும். கலைத்துறை நண்பர்கள், கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு இந்த சுக்கிரன் 5ஆம் இடத்துலயோ இல்ல 11ஆம் இடத்துல உச்சஸ்தானத்திலேயோ 11ஆம் இடத்துலயோ இருந்தால் லாபத்தை தரக்கூடிய வகையில் இருக்கும். 6ஆம் இடத்துல இருக்கக்கூடாது. 6, 7 ஆகிய இடங்கள்ல இருந்தா தேவையில்லாத கெட்ட பெயர், செய்யாத தவறுக்கு குற்றச்சாட்டுகளை சுமப்பது போன்ற சங்கடங்கள் ஏற்படும். 8 உங்களுக்கு பண வருமானத்தை ஏற்படுத்தும். ஆனால் உங்களுடைய பிரைவேட் பார்ட்ஸில் ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் இடுப்பு பகுதியில் அடிபடுறதுக்கு அல்லது இடுப்பு பகுதியில் இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாரு. 9ஆம் இடம் உங்களுக்கு பாக்கிய சுக்கிரனும் சரி பாக்கிய குருவும் சரி யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பார்கள் 9ஆம் இடத்துல இருந்தா. 10ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தா தொழில் பாதிப்பு, உத்தியோகத்தில் பாதிப்பு, செய்யாத தவறுக்கு குற்றச்சாட்டு, வேலை இழப்பு போன்ற விஷயங்கள் நடக்கும். 11ஆம் இடம் கேட்கவே வேண்டாம், தன லாபம், திரவிய லாபம், பதவி லாபம், செல்வாக்கு லாபம்னு எல்லா விதத்திலையும் லாபத்தை தரக்கூடிய யோகமான ஜாதகமா இருக்கும். 12ஆம் இடம் நல்ல தூக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், சுகத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. உங்களுடைய மறைவு ஸ்தானங்கள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வை தரக்கூடிய வகையில் இருப்பாரு. ஸோ இதுதான் பொதுவான பலன். இது உங்க ஜாதகத்துக்கு எப்படி இருக்குங்கிறத தனியா பார்த்துக்கோங்க.
உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு உண்டான பலன்களை சுக்கிரனின் பெயர்ச்சியை கொண்டு அனுபவத்தில் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போறாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தனிப்பட்ட ஜாதக பலன்கள் தெரியணும் அப்படின்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள அடியனது டைரக்ட் நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் ரெண்டும் இருக்கு. இரண்டின் மூலமாகவும் தொடர்பு கொள்ளலாம். டைரக்ட் நம்பருக்கு வந்து அப்பாயின்மெண்ட் வாங்குறதுக்கு நேராக சென்னையில் இருக்கிறவங்க நேராக வந்து அப்பாயின்மெண்ட் வாங்குறதுக்கு அந்த வாட்ஸ்அப் நம்பரில் உங்களுடைய வெளியூரில் இருக்கக்கூடிய நண்பர்கள் உங்களுடைய பிறந்த விவரங்களை, உங்கள் ஜாதகம் எனக்கு தேவையில்லை, ஜாதகம் இல்லாமல் உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர் ஆகிய விவரங்களை கொண்டு ஜாதகத்தை கணித்து அதற்கு பலன் சொல்வேன். ஏன் அப்படின்னு கேட்டால், அந்த காலத்தில் ஜாதகத்தை வந்து வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் கணிச்சிருப்போம். இப்போவும் வீட்டில எல்லாம் வாக்கிய பஞ்சாங்கம் தான். ஆனால் நான் வந்து யூஸ் பண்ணுறது, அடியேன் யூஸ் பண்ணுறது வந்து திருக்கணித பஞ்சாங்கம். அந்த கரெக்ஷனுக்காக அதை பயன்படுத்தி புதிய ஜாதகத்தை கணித்து உங்களுக்கு உண்டான பலன்களை ஆடியோவாக தெரிவிக்கப்படும். உங்களுடைய தனிப்பட்ட ராசிக்கு உண்டான பலாபலன்களை இப்பொழுது சுக்கிர பெயர்ச்சியின் பலாபலன்களை ஆராய்வோம். மேஷ ராசி, சுக போகங்களை அனுபவிக்கக்கூடிய சுக்கிர பெயர்ச்சி. இந்த சுக்கிர பெயர்ச்சினால உங்களுக்கு என்ன லாபம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வசதி வாய்ப்புகள் பெருகும். வசதி வாய்ப்புகள் பெருகிறது மட்டும் இல்லாம உங்க குடும்பத்துல தன லாபத்தை பெறக்கூடிய யோகம் ஏற்படும். ஏன்னா காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, மூன்றாம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் மறைஞ்சிருந்தாரு. அதனால உங்களுக்கு வழக்குகளில் வெற்றி, காரிய வெற்றி, இப்படி எல்லாத்திலையும் குழந்தைகளால் தனலாபம், வியாபாரத்தின் மூலமாக தனலாபத்தையும் ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருந்த சுக்கிரன் இந்த மாதம் ஜூலை மாதம் 6ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயிற்சியாகிறார். கடக ராசிங்கிறது சந்திரனுடைய ஆதிக்கம் கொண்ட வீடு. அந்த இடத்துக்கு சுக்கிரன் போறதுனால என்ன பலன் அப்படின்னு கேட்டா, மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள்லாம் மனோகாரகன் சந்திரன் தன்னுடைய வீட்டுல சுக்கிரனுக்கு இடம் கொடுக்கறதுனால மனதிற்கு பிடித்த விஷயங்களை செய்யக்கூடிய யோகம் ஏற்படும். குறிப்பா உங்க வீட்டுக்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். அதாவது விலை உயர்ந்த பொருட்கள்னா தங்க நகைகள், வைர நகைகள், கார், வீடு, மனை, வீட்டுக்கு தேவையான விலை உயர்ந்த எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள், டிவி மாத்திரத்துக்கெல்லாம் வாய்ப்புகள் வரும். இதன் மூலமாக உங்களுக்கு சுக போகங்களை அனுபவிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்றது. இதுல யாருக்கெல்லாம் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்ப தலைவிகளுக்கு கணவன் மனைவி உறவுல ஒற்றுமை ஏற்படும், சுகத்தை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. தாயார் மூலமாக ஆலோசனைகள் கிடைக்கும். இதன் மூலமாக உங்களுக்கு மன அமைதியும் சந்தோஷமும் ஏற்படும். இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனால், இந்த தாம்பத்தியத்தில் ஈடுபடுறவங்களுக்குலாம் ரொம்ப விசேஷமான பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இளம் ஆண் பெண்களாக இருந்தால் திருமணமாகி சில நாட்கள் தான் இருக்கு அப்படின்னா, அவர்கள் தங்களுடைய தாம்பத்திய உறவில் மேன்மை அடைவதற்காக வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கோ, மலை வாசஸ்தலங்கள் செல்வதற்கோ, இல்லை சொந்த ஊர்ல இருந்தா கூட உங்களுக்கு எந்த விதமான சங்கடங்களும் இல்லாமல், தடங்கல்களும் இல்லாமல் உங்களுடைய வம்ச விருத்திக்கு உண்டான முயற்சியில் ஈடுபடுறதுக்கோ வாய்ப்புகள் ஏற்படும். சுகங்கள் அதிகரிக்கும். அதே சமயம் தாயாரின் ஆரோக்கியத்திலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல வாய்ப்பு வருது. 7ஆம் வீட்டு அதிபதி 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் பிசினஸ் பண்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. இந்த ராசியில பிறந்த இளம் ஆண் பெண்களை பொறுத்த வரைக்கும். இந்த மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2ஆம் வீட்டு அதிபதி 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால குடும்பத்தினருக்கு பூமி தொடர்பான லாபம் ஏற்படுகின்ற ஒரு சூக்ஷ்மமான மாதமாக இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 4ஆம் இடம் உங்களுடைய பூமி ஸ்தானம், உங்களுடைய சுகஸ்தானம். அந்த 4ஆம் இடத்திற்கு 2ஆம் இடத்த அதிபதி 4ஆம் இடத்துக்கு போறதுனால உங்களுக்கு குடும்பத்தின் மூலமாக சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துக்கு தேவையான சொத்துக்களை வாங்குவதற்கோ அல்லது பூர்வீக சொத்து, குடும்ப சொத்தை மீட்டெடுப்பதற்கோ வாய்ப்புகள் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்கு. இது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். மொத்தத்தில் இந்த 4ஆம் இடம்ங்கிறது மேஷராசியை பொறுத்த வரைக்கும் சுகத்தை தரக்கூடிய, மனதிற்கு பிடித்த விஷயங்களை செய்யக்கூடிய வகையில் இருக்கு. 5ஆம் இடத்திற்கு விரயஸ்தானமான 4ஆம் இடத்திற்கு சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறதுனால உங்களுக்கு மனதிற்கு பிடித்த ஆன்மீக ஸ்தலங்களுக்கு, சுற்றுலா தலங்களுக்கெல்லாம் போயிட்டு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. கலைத்துறை நண்பர்களை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சி ஏற்பட்டு உங்களுக்கு வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படுகின்ற வாய்ப்புகள்லாம் இருக்கு. படிக்கின்ற குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் படிப்பில் ஆர்வம் அதிகரித்து உங்களுடைய ஆசைகளை பூர்த்தி செய்யக்கூடிய இந்த நாட்களாக இந்த சுக்கிர பெயர்ச்சி இருக்க போகிறது. ஸோ மொத்தத்தில் மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் கலைத்துறை நண்பர்கள், மீடியா தொழில் செய்பவர்கள், ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்றவங்க, விவசாய நண்பர்களுக்கெல்லாம் வளர்ச்சி ஏற்படுறதுக்கும் உங்களுக்கு தேவையான நீர் ஆதாரம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க இடத்துல போர் போடணுமா, இந்த சமயத்துல போர் போட்டா தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படாது. ஸோ மொத்தத்தில் உங்களுக்கு ஆதாயத்தையும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய சுக்கிர பெயர்ச்சியாக இந்த சுக்கிர பெயர்ச்சி இருக்க போகிறது. எப்போதுலேருந்து எப்போ வரைக்கும்னா ஜூலை 6 முதல் ஜூலை 6 2024 முதல் ஜூலை 31 2024 வரை உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. ஸோ மொத்தத்தில் இந்த சுக்கிர பெயர்ச்சியில இந்த ஜூலை 6 முதல் ஜூலை 31 மேஷராசி நண்பர்களுக்கு தனயோகத்தை ஏற்படுத்துகின்ற மாதமாக இருக்கிறதுனால பூமி தொடர்பான தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் வருமானம் அதிகரிக்கின்ற காரணத்தினால இந்த மேஷராசி நண்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டால் மகாலட்சுமி வழிபாடு செய்யணும். மகாலட்சுமி சுகத்தை கொடுப்பாள், உங்களுக்கு சொத்து சேர்க்கையை ஏற்படுத்துவாள், குறிப்பா நகை ஆபரணங்களை ஏற்படுத்துவாள். இந்த சுக்கிர பெயர்ச்சிக்கு உண்டான பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும். இதன் மூலமாக உங்களுக்கு ஆரோக்கிய மேம்பாடு, கடன் பிரச்சனைகளிலிருந்து வெளிவருவதல், உங்களுடைய நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவடைதல், பண வருமானம் ஏற்படுதல், செல்வாக்கு அதிகரித்தல் போன்ற அனைத்து நல்ல விஷயங்களும் உங்களுக்கு ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதங்களையும் தெரிவித்து உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.